Good evening guys. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருக்குறளில் அறன் வலியுறுத்தல் அதிகாரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நேற்று நம்ம ஊக்கமுடைமை அதிகாரம் கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். இன்றைக்கி அறன் வலியுறுத்தல் அதிகாரம் கம்ப்ளீட் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அறன் வலியுறுத்தலில் ஃபஸ்ட்டு குறள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூ உங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூ உங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, அறம் சிறப்பையும் அளிக்கும் செல்வத்தையும் அளிக்கும், ஆகையால் உயிருக்கு அத்தகைய அறத்தை விட நன்மையானது வேறு யாது அப்படின்னு கேட்குறாங்க. அறம் வந்து சிறப்பையும் தரும் செல்வத்தையும் தரும், அதனால் உயிருக்கு வந்து அத்தகைய அறத்தை விட நன்மையானது வேறு என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? குறள் இன்னொரு டைம் படிச்சிடலாம். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூ உங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. ரெண்டாவது குறள், அறத்தினூ உங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அறத்தினூ உங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. பொருள், அறநெறியோடு வாழ்வதைக் காட்டிலும் உயிருக்கு நன்மையானதும் இல்லை, அறநெறியை போற்றாமல் மறத்தலை காட்டிலும் கேடானதும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா, அறநெறியோடு வாழ்வதை காட்டிலும் உயிருக்கு நன்மையானது எதுவுமே இல்லை, அந்த மாதிரி அறநெறியை போற்றாமல் மறக்கிறத காட்டிலும் கேடானதும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததாக மூணாவது குறள், ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாஞ் செயல். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாஞ் செயல். பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மாலே முடிந்த வகைகளிலெல்லாம் முடியக்கூடிய வழிகளிலெல்லாம் அறச்செயல்களை இடைவிடாமல் தொடர்ந்து செய்து வருதல் வேண்டும். நம்மாலே முடிந்த வகைகளிலெல்லாம் முடியக்கூடிய வழிகளிலெல்லாம் அறச்செயல்களை இடைவிடாமல் தொடர்ந்து செய்து வருதல் வேண்டும். என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மால் முடிந்த வ வகைகளில் எல்லாமே முடியக்கூடிய வழிகள் எல்லாத்துலேயுமே அறச்செயல்களை இடைவிடாமல் தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததான் நாலாவது குறள், மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்தரன் ஆகுல நீரபிற. மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்தரன் ஆகுல நீரபிற. பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒருவன் தன் மனதில் குற்றம் இல்லாதவனாக இருக்க வேண்டும் அல்லது இருப்பதே குற்றமில்லாதவனாக இருக்க வேண்டும் அல்லது குற்றமில்லாதவனாக இருப்பதே அறமாகும், மற்றவையெல்லாம் வெறும் ஆரவாரமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தன் வந்து தன் மனதில் குற்றம் இல்லாதவனாக இருப்பது தான் அறமாகும், மற்றவையெல்லாம் வெறும் ஆரவாரம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அஞ்சாவது குறள், அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். இதோட பொருள், பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் ஆகிய இந்த நான்கு குற்றங்களுக்கும் இடம் கொடுக்காமல் அவற்றை விலக்கி ஒழுகதே ஒழுகுவதே அறமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் இந்த நாளையுமே அதாவது இந்த நான்கு குற்றங்களுக்கும் இடம் கொடுக்காமல் அவற்றை விலக்கி வாழ்வதே அறமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததான் ஆறாவது குறள். அன்றறிவாம் எண்ணாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. அன்றறிவோம் எண்ணாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை அப்படின்னு சொல்கிறாங்க. பின்காலத்தில் பார்ப்போம் என்று தள்ளி வைக்காமல் அறத்தை அன்றே செய்க, அது இறக்கும் காலத்திலே அழியாத துணையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா பின்னாடி பார்த்துக்கலாம், அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம், பின்காலத்தில் பார்ப்போம் அப்படின்னு தள்ளி வைக்காமல் அறத்தை வந்து அன்னைக்கே செய்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது இறக்கும் காலத்தில் நமக்கு அழியாத துணையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததான் ஏழாவது குறள். அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை அப்படின்னு சொல்கிறாங்க. பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, பல்லக்கை சுமப்பவனும் அதன் மேலிருந்து ஊர்ந்து செல்பவனுமாகிய அவர்களிடையே அறத்தின் பயன் இஃது என்று கூற வேண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லக்கை சுமப்பவனும் அதன் மேலிருந்து ஊர்ந்து செல்பவனுமாகிய அவர்களிடத்திலே வந்து அவர்களிடத்துல வந்து அறத்தோட பயன் இது அப்படின்னு சொ கூற வேண்டாம், அதாவது சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததாக எட்டாவது குறள். வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, செய்ய தவறிய நாள் என்றில்லாமல் ஒருவன் அறன் செய்வானானால் அதுவே வாழ்நாள் முடியும் வழியை அடைக்கும் கல்லாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் கூட தவறாமல் ஒருத்தன் வந்து அறம் செய்வானா செய்வானானால் அதுதான் வந்து வாழ்நாள் முடியும் வழியை அடைக்கும் கல்லாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததாக ஒன்பதாவது குறள். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, அறநெறியில் வாழ்வதன் பயனாக அறநெறியில் வாழ்வதன் பயனாக வருவதே இன்பமாகும். அறத்தோடு பொருந்தாமல் வருவன எல்லாம் இன்பம் இல்லாதவை, புகழும் இல்லாதவை அப்படின்னு சொல்கிறாங்க. அறநெறியில் வாழ்கிறோம், அந்த வாழ்வதன் பயனாக வர்றது மட்டும்தான் இன்பமாகும். அறத்தோட பொருந்தாமல் அதனால் வரக்கூடியதெல்லாம் இன்பமும் கிடையாது, அதனால் வரக்கூடியது புகழும் இல்லாதது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததாக பத்தாவது குறள். செயற்பால தோறும் அறனே ஒருவருக்கு உயர்பால தோறும் பழி. செயற்பால தோறும் அறனே ஒருவருக்கு உயர்பால தோறும் பழி. பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒருவன் தன் வாழ்நாளில் செய்ய வேண்டியது எல்லாம் அறமே, அவன் செய்யாமல் காக்க வேண்டியது எல்லாம் பழிச்செயலே அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவர் வந்து தன்னோட வாழ்நாளில் செய்ய வேண்டியது எல்லாமே அறம்தான், அவர் வந்து செய்யாமல் காக்க வேண்டியது எதுனா பழிச்செயல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இன்றைக்கி நம்ம அறன் வலியுறுத்தலில் இருக்க பத்து குறளுமே பார்த்துட்டோம், அதோட பொருளோட. இன்னொரு டைம் குறள் எல்லாத்தையுமே ஒரு டைம் வரிசையாக பார்த்துடலாம். ஓகேவா?
ஃபஸ்ட்டு குறள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினோ உங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினோ உங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. ரெண்டாவது குறள், அறத்தினோ உங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. மூணாவது குறள், ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும்வாய் எல்லாஞ் செயல். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும்வாய் எல்லாஞ் செயல். நாலாவது குறள், மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்தரன் ஆகுல நீரபிற. மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்தரன் ஆகுல நீரபிற. அஞ்சாவது குறள், அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். ஆறாவது குறள், அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை. அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை. ஏழாவது குறள், அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. எட்டாவது குறள், வீழ்நாள் படாஅமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். வீழ்நாள் படாஅமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். ஒன்பதாவது குறள், அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் ப புறத்த புகழும் இல. அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. பத்தாவது குறள், செயற்பால தோறும் அறனே ஒருவர்க்கு உயற்பால தோறும் பழி. செயற்பால தோறும் அறனே ஒருவர்க்கு உயற்பால தோறும் பழி. நம்ம ஊக்கமுடைமை அதிகாரத்தில் இருக்க பத்து குறளையுமே பொருளோடு இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நாளைக்கு நம்ம பார்க்க போகிறது ஈகை. இந்த அதிகாரத்தில் இருக்க பத்து குறளை நாளைக்கு பார்க்கலாம். Thank you.